செந்தமிழை வணங்கி மகிழ்கிறேன். அவை வணக்கம். உலகத் திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர்கள், பெண்ணாடம் லயன் சங்கம் தலைவர்கள், நடுவரவர்கள் மற்றும் என்னுடன் பங்கேற்க வந்திருக்கும் சகோதர சகோதரிகள், கூடியுள்ள ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மே 1 தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஓர் துளி வியர்வை மண்ணில் விழுந்து விதைகளாக முளைத்து செடியாக, கொடியாக, பயிராக, மரமாக, விருட்சமாக மாறுவதும் உழைப்பாலே. அன்றாடம் உழைப்பதாலே ஆலமரமாய் நாம் மாறினோம். இரவு பகல் பாராது பொருளீட்டி வாழவே நினைத்தோம். உழைப்பாலே நீ உயர்ந்து கால் ஊன்றினாய் இவ்வுலகிலே. என்றும் உழைப்பால் உயர்ந்து ஏற்றம் கண்டு சாதிக்கவே ஒற்றுமையாய் என்றும் ஒரு தாய் மக்களாய் ஓங்கி உயர்ந்து நலமுடன் நாம் வாழ அவ்வை வழியில் நடந்திடுவோம். உழைத்தால் உயர்வு நிச்சயம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் பெண்களே அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் இன்றளவிலையும் சாதிக்க பெண்கள் காரணமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஆண்களே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இராணுவ படையை எடுத்துக்குவோம். அந்த இராணுவ படையில் ஆண்கள் தான் முக்கால்வாசி பேர். இப்போ தான் பெண்கள் போயிருக்கிறாங்களே தவிர அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரையும் நம்மளை பாதுகாத்து நம்ம உயிருக்காக அவங்க உயிரை தியாகம் செய்ய முன் வருவது ஆண்களே. தலைவர்களாக, முதலமைச்சர், மந்திரிகள், ஆளுநர்கள் போன்ற பதவிகளில் வகிப்பவர்களும் முக்கால்வாசி பேர் ஆண்களே. ஐயா, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாட்டு நலனுக்காக பாதுகாப்பு பணிகளில், வீட்டு நலனுக்காக குடும்ப தலைவனாக அநேக தொழில் வளர்ச்சிக்கு ஆண்களே காரணம் ஐயா. ஆண்கள் அப்படின்றவங்க ஒரு மூட்டையை தூக்கி கூட நம்மளை நம்பி வந்தவங்களையும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் பாதுகாக்க துணிந்தவர்கள். ஆனால் அதே பெண்களால் முடியாது. ஆண்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னா ஒரு 4 சட்டை துணி இருந்தால் போதும், போயிடுவாங்க. ஆனால் பெண்கள் வேலைக்கு போகணுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். பெரிதும் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர்கள் ஆண்கள் தான். ஆனால் கண்டுபிடித்தவர்களில் நம்ம ஒரு 10 பேர் ஆண்களை சொல்லுங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு 10 பேர் பெண்களை சொல்லுங்கன்னா எத்தனை பேரை சொல்லுவாங்க சொல்லுங்க? சார் சொன்னார், அறிவியல் பேர் மாதிரி ஒரு 4-5 பேரை சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த அறிவியல் பேரை யார் 5 பேர் திருப்பி சொல்லுவாங்க? அந்த அளவுல பெண்கள் இன்னும் வளர்ச்சி அடையலை. ஆண்கள் தான் அதற்கு காரணம். நிலவில் கால் பதித்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங், அவரும் ஒரு ஆண் தான். எவரெஸ்ட் சிகரத்தில் முதன் முதலில் ஏறியதும் ஆண் தான், எட்மண்ட் ஹிலாரி டென்சிங் நோர்கே.
ஆண்கள் எதையும் ஏற்றுக்கொள்பவர்கள். தன்னை அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி தன்னை நிர்வகிப்பது பெரும்பாலும் ஆண்களே. ஆண்கள் உடலளவில் பலம் வாய்ந்தவர்கள். அதனால தான் அவங்களால எந்த துறையிலையும் சாதிக்க முடியுது. ஆண்கள் நினைத்தால்தான் பெண்களுக்கு அந்த இட உதவியை கொடுக்க முடியுது. கல்லை கூட சிற்பமாக மாற்றும் திறமை சிற்பிக்கு மட்டுமே உண்டு. ஒரு பெண் அப்படின்றவங்க முயற்சி செய்யாமல் இருந்தால் கூட அந்த முயற்சி செய்ய தூண்டுகோலாக அமைவது அந்த ஆண் தான். என்னையவே எடுத்துக்கங்க, நான் வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு வந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் இங்கே பெண்ணாடத்தில் எனக்கு தெரிஞ்சு நிறைய வாய்ப்புகள்லாம் இல்லை அப்படின்ட்டு தெரிஞ்சிருந்தது அந்த காலத்தில். நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி என்னைய உயர்த்தினது எங்கள் வீட்டுக்காரர் தான். அதை நான் வந்து என்றைக்குமே ஆண்கள்ன்றதை தான் நான் எடுத்து கூறுவேன். பெண்கள் வேலைக்கு செல்றாங்க வேலைக்கு செல்றாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அது முழுமையாக அவங்க ஆசைப்பட்டு வேலைக்கோ எதுக்குமே போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. எல்லாமே வந்து ஆண்களை நம்பி ஆண்கள் சுதந்திரம் கொடுத்ததால மட்டும்தான் நம்மளால் ஒரு வேலைக்கோ எதுக்கும் எடுத்து போக முடியுது. நடுவர் ஐயா அவர்களே, இன்றைய சூழலில் தொழில் வளர்ச்சியில் பெரிதும் பங்காற்றுவது ஆண்களே. சார் சொன்னாங்க, ஆட்டோ, லாரி, ட்ரெயின் எல்லாத்தையும் ஓட்டுறாங்க பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஓட்ட கற்றுக் கொடுக்குறதே ஒரு ஆண் தான். அவங்க இல்லாமல் அவங்க எப்படி ஓட்டுவாங்க? பெண்கள் சமூகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, சமூகம்னா என்ன சார்? ஒரு குடும்பம். குடும்பம்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் குடும்பம். அந்த குடும்பம் எல்லாம் பல சேர்ந்தது தான் சமூகமே தவிர பெண் சமூகம் இங்கே எங்கேயும் இல்லை சார். சமூகம்னா ஆண் பெண் இரண்டும் சேர்ந்தது தான். ஆண்கள் இல்லாமல் சமூகமே இல்லை. இளநீர் சீவுறாங்கன்னு சொல்கிறாங்க சார். பெண்கள் வந்து இளநீர் சீவுறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க, அப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. இளநீர் சீவுறதுனா அந்த இளநீர் கைக்கு வரணும்ல, அது யார் போய் எடுத்துட்டு வருவா? ஆண்கள் தானே மேலே ஏறி எடுக்கிறாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பெண்கள் தெரிஞ்சாலும் அந்த இளநீர் சீவுறதுக்கு முன்னாடி வர்ற இளநீர் எங்கேருந்து வருது? ஆண்களோட உழைப்பால தான் வருது. பெண்கள்.